சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது கேஸ் தீர்ந்துடுச்சா? இனி கவலையே வேண்டாம். வெறும் ஒரு ஈர துணி இருந்தா போதும், உங்க சிலிண்டர்ல இன்னும் எவ்வளவு கேஸ் இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படின்னு தெரியணுமா? கடைசி வரைக்கும் பாருங்க. திடீர்னு நைட் நேரத்துல சிலிண்டர் காலியானா எவ்வளவு கஷ்டம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தூக்கி பார்த்தா கூட சில பேருக்கு அளவு சரியா தெரியாது. ஆனா அடுப்பு சுடர் மஞ்சளா மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இந்த சின்ன ஈர துணி தந்திரம் உங்க வேலைய ரொம்ப சிம்பிள் ஆக்கிடும். ஒரு ஈரமான துணியை எடுத்து சிலிண்டரை சுத்தி வைங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அந்த துணியை எடுத்து பாருங்க. இப்ப பாருங்க, சிலிண்டரோட ஒரு பகுதி சீக்கிரம் காஞ்சிடும். ஆனா ஒரு பகுதி மட்டும் ஈரமாவே இருக்கும். அந்த ஈரமா இருக்கிற பகுதி தான் கேஸ் இருக்கிற லெவல். இது ஏன்னு தெரியுமா? உள்ள இருக்கிற திரவ எரிவாயு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அதனால அந்த இடத்துல ஈரப்பதம் அப்படியே நிக்கும். காலியான இடம் சீக்கிரம் காஞ்சிடும். இந்த கோடு கீழே இறங்க இறங்க நீங்க புது சிலிண்டர் புக் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இது சாதாரண டிப்ஸ் இல்ல, இது ஒரு சூப்பர் சயின்ஸ் ஹேக். இனிமே கேஸ் எப்போ தீரும்னு பயப்படாம நிம்மதியா சமைங்க. நீங்க இதுக்கு முன்னாடி சிலிண்டரை தூக்கி பார்த்து தான் அளவு கண்டுபிடிப்பீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் கேஸ் தீர்ந்துடுச்சான்னு பயம் வரக்கூடாதுல்ல.